எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகத்திற்கும் பஞ்சபூதத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள RajanilaiTV நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயணம் காலம் குரோதி வருடம் மாசி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை இன்று 5/3/2025. இன்று விசேஷமான நாள். சஷ்டி திதி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டும் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. யோகம் வைத்திருதி யோகம். கரணம் தைத்துலம். நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் காலை 7:19 மணி வரை, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். ஸோ இன்னைக்கு சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து இருப்பதால் இன்று விரதம் இருப்பவர்களுக்கு மிகவும் நன்மைகள் அதிகம் நடக்கும். இன்றைய சந்திராஷ்டம ராசி கன்னிராசி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் காலை 7:19 மணி வரை, பின்பு சித்திரை நட்சத்திரம். இன்றைய ராசி பலன்களில் 12 ராசிக்கு உண்டான ராஜநிலை அதிர்ஷ்ட எண்களை பார்ப்போம். மேச ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 19. ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 27. மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 30. கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் 12, தவிர்க்க வேண்டிய எண் 60. சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 33 இன்று, தவிர்க்க வேண்டிய எண் 55.
கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 67. துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 53. விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 78. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 81. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 75. கும்பராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 86. மீனராசி நண்பர்களே, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 24. 12 ராசி நேயர்களும் ராஜநிலை எண்களை பயன்படுத்தி இன்று சிறப்பாக வாழவும் வெற்றியடைவும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம்.